அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி அதிகாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு மூலம். நாமயோகம் சோபனம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். கரணம் பாலவம் அதிகாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம். ராகு காலம் காலை மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிய காலம் மாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. சிராத்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. லக்னம் சுவாதி ஒன்று, சூரியன் சுவாதி ஒன்று, சந்திரன் கேட்டை நான்கு, செவ்வாய் விசாகம் மூன்று, புதன் விசாகம் நான்கு, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் அஸ்தம் நான்கு, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி உத்திரட்டாதி மூன்று. லக்கினம் சூரியன் செவ்வாய் துலாம், சந்திரன் புதன் விருச்சகம், ராகு கும்பம், சனி மாந்தி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.